சின்னராணி சின்னராணி தவத்த மேனி. நான் சின்னராணி சவத்த மேனி, என் கண்ண தொட்டா சிலுத்துனுக்கு உங்க மேனி. நான் சின்னராணி சவத்த மேனி, என் கண்ண தொட்டா சிலுத்துனுக்கு உங்க மேனி. சந்தில பொந்துல பார்க்காதே, சங்கதி என்னன்னு கேட்காதே, விரல வாயில வைக்காதே, விசிலடிச்சு சக்காதே. நான் சின்னராணி சவத்த மேனி, என் கண்ண தொட்டா சிலுத்துனுக்கு உங்க மேனி. ஊரு மயக்குமே, உலக மயக்குமே, ஆடி பாடி ஆட இழுத்து மனச கலக்குமே. ஊரு மயக்குமே, உலக மயக்குமே, ஆடி பாடி மனசு ஆட வைக்குமே. கலைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. கலைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. நடக்கும் சிங்காரி மணிக்கும் உய்யாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக நான் சின்னராணி சவத்த வேணி, எங்கிட்ட தொட்டா சுத்தனுக்கு உங்க வேணி. வாங்க மாப்புள்ள மனசு தாங்கல, இங்க வந்து பார்த்திடாம நாட்டை ரசிக்கல. வாங்க மாப்புள்ள மனசு தாங்கல, நீங்க வந்து பார்த்திடாம நாட்டை ரசிக்கல. அடியால் மடிமேல் என்ன பாருங்க, பணங்கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. அடியால் மடிமேல் என்ன பாருங்க, பணங்கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. நடக்கும் பூந்தேனே இனிக்கும் தேனானே இரண்டும் முன்னாச்சு சகிராங்க. நான் சின்னராண்டி சமத்த வேணி, எங்கிட்ட தொட்டா சிலுத்துனுக்கு உங்க வேணி. சின்னராண்டி சமத்த வேணி, எங்கிட்ட தொட்டா சிலுத்துனுக்கு உங்க வேணி. குமிக்கி எடுக்கல மாமா.
கைதட்டி பாருங்க.
நன்றி. ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம். ஆனா அந்த உலகத்துல பெம்பளையா பிறந்து வாழ்றது பெரிய கொடுமை.
அப்படியெல்லாம் சொல்லாடி. மாதராய் பிறந்திட மாதவங்கள் செய்திட வேண்டும். ஒரு பெண்ணா பிறக்கணும்னா பல தியாகம் செஞ்சிருந்தா தான் இந்த புண்ணியமான பிறவி கிடைக்குமா?
அவர் பாரதி பாரதி சொல்லிட்டு அவர் வாட்டு போயிட்டார். ஊமை குத்தாக குத்து வாங்குறது நாங்க தானே. பொம்பளையா பிறக்கிறது அவ்வளவு கஷ்டம். பெண்ணா பிறந்தாவே உள் பாவாடை, வெளிப்பாவாடை, உள் சட்டை, வெளி சட்டை, எல்லா இளமும் மயிரும் போடக்கூடியதா இருக்கு.
ஆம்பளையா பிறந்த அந்த கரைச்சலே இல்லை. நாலு முழத்துல வேட்டியை வாங்கி கட்டிக்கிட்டு நம்ம வாட்டுக்கு தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். பெண்ணா பிறக்கிறது அவ்வளவு கஷ்டம். அதுலயும் பெண்ணா பிறந்து இந்த பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி மாதம் வெயில் காலத்துல வாழ்றோம் பாரு. ஐயோ அப்போ அந்த மாதிரி கொடுமை இந்த உலகத்துல சந்திச்சதே இல்லை. வெயில தொப்பு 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 தொப்புன்னு வேர்த்து பாவாடை ஜாக்கெட்லாம் நனைஞ்சு ரொம்ப சிரமமா இருக்கு. நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்றேன், வயர்மேன். அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், மாமா என்னால அந்த மெர்க்குரி ஒளியில நாடகம் நடிக்க முடியல, ஏதாவது ஒரு யோசனை இருந்தா சொல்லுங்க மாமான்னு. அவர் ஒரு யோசனை சொன்னார். எனக்கு அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த சாண வயல்ல என்னைய போல பெண்கள்லாம் நிறைய உட்காந்துருக்கியே, சில பெண்கள் நல்ல வயிறு உள்ள சோத்தை தின்னுபிட்டு குப்பரை கடிச்சு படுத்திருக்கியே. இந்த முழிச்சிருக்கிற பெண்கள் காலையில அவங்க எந்திரிச்சாங்கன்னா அவங்கள்ட்ட அந்த தகவலை சொல்லிருங்க.
என்னடி தகவல்? ஏய், என்ன புலம்பிக்கிட்டு இருக்கிய? என்ன
அதுதான் சொல்றேன், என்னை போல பெண்கள்லாம் சிரமப்படுற பெண்கள்லாம் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்.
என்ன வாய்ப்பு?
இந்த ஆணி 32க்குள்ள ஒரு ஆப்பர் விட்டுருக்காங்க.
என்னடி ஆப்பரு?
ஆடி 1 பிறந்துருச்சுன்னா ஆப்பர் க்ளோஸ் ஆயிரும். ஆணி 32க்குள்ள நீங்க வாங்குனீங்கன்னா 2 பீஸ் வெறும் 450 ரூபா.
ரெண்டு பீஸு.
ஆமா, ஆடி 1 பிறந்து நீங்க கேட்டீங்கன்னா ஒரு பீஸ் 4500 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
என்னடி அநியாயமா இருக்கு.
டோர் டெலிவரிலாம் ஃப்ரீ தான்.
வீட்டிலே கொண்டா கொடுத்துருவாங்க.
நீங்க கடைக்கெல்லாம் போய் தேடி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஆண்ட்ராய்டு மொபைல் செல்லு மட்டும் வச்சிருந்தீங்கன்னா போதும். நான் ஒரு வெப்சைட் சொல்றேன், அந்த வெப்சைட்ல போய் நீங்க டைப் பண்ணீங்கன்னாவே நீங்க புக்கிங் பண்ணிடலாம். கூகுள்ல போகாதீங்க, முண்ட முண்டமா கிளம்புதுன்றாங்க.
ஏடி?
குரோம்ல போங்க. குரோம்ல போய் www.com XXX போட்டு 97 87 19 47 07 அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா ஒரு கை சிம்பிள் மாதிரி பச்சை கலர்ல வரும். அதை லேசா அப்படி டச் பண்ணிட்டீங்கன்னா ஆர்டர் புக்கிங் ஆயிரும்.
ஓ
புக்கிங் ஆகி உங்க வீட்டுக்கு பாக்ஸோட வரும், எல்லா பேர் பாக்ஸோட.
சரி.
அதுல கேட்லாக்லாம் கொடுத்துருப்பாங்க எப்படி பிட்டப் பண்றதுன்னு.
கேட்கலாங்களா?
அப்படி உங்களுக்கு புரியலைன்னா அப்ப நான் நேரடியாவே லைவ் டெலிகிராஸ் சொல்லித்தரேன்.
எப்படி?
சில பெண்களுக்கு புரியாது. இந்த இருக்குல்ல மாமா முட்டி, இதுக்கு மேல தூக்க மாட்டேன், ஒத்தோட்டு நான் இதை பக்கம் பார்க்குறேன்.
சரியா தெரியலடி.
இந்த முட்டியை சுத்தி ஒரு பெல்ட் மாதிரி பிட்டப் பண்ணிக்கிறணும். இங்க இருந்து வயர் கனெக்ஷனை கொடுக்கணும்.
வயரா?
இந்த மாதிரி வயர் கொடுக்கக்கூடாது, இது புடப்பா இருக்கும். ஹெட்போனுக்கு போடுவோம் பாரு நைஸ் வயர், அது மாதிரி கொடுக்கணும்.
ஆமா.
இந்த முந்தாங்கி இருக்கிறவாரு, இந்த முந்தாங்கிட்ட ஒரு சின்ன சுவிட்ச் மாதிரி பிட்டப் பண்ணிக்கிறணும்.
ஆமா. ஏய்,
அந்த பாக்ஸுக்குள்ள இருக்கும். இந்த முட்டிக்கும் இந்த சுவிட்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் ஒன்று பிட்டப் பண்ணிக்கிறணும்.
கப்ளிங் எதுக்கு?
பிடிமானத்துக்கு விழுந்துடக்கூடாது.
ஓ,
இந்த கப்ளிங்ல ஒரு சின்ன அடாப்டர் ஃபேன் மாதிரி ஃபிட்டப் பண்ணிக்கிறோம்.
ஏண்டி
சேலை கட்டிக்கிறலாம், பாவாடை கட்டிக்கிறலாம். திடீர்னு ஏம்பலுக்கு கூட ஏதாவது சந்தைக்கு போவியே, திடீர்னு காரைக்குடிக்கு கூட கல்யாண காட்சிக்கு போவியே, கல்யாண மண்டபத்துல கரண்டை பிடிங்கி போடுவாங்க.
அப்புறம்
திக்கு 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 திக்குன்னு காண்டும். பெண்கள்லாம் உங்களோட பேச்சு கொடுக்க வருவாங்க. என்னடி நல்லா இருக்கியா, உன் பிள்ளை குட்டி நல்லா இருக்காங்களா, உன் புருஷன் நல்லா இருக்கானா அப்படின்னு பேச்சு கொடுப்பாங்க. நீங்களும் அவங்களோட பேச்சு கொடுத்துக்கிட்டே இந்த முந்தாங்கிட்ட சொறி இருக்க மாதிரி சின்ன சுவிட்சு, அதை அப்படி முந்தாங்கியை சொருகிற மாதிரி இந்த சுவிட்சை என்ன ஒன்று டப்புன்னு அப்படி தட்டிடணும்.
ஆமா,
தட்டினோடனே உள்ள இருக்கிற பேனு பர்ன்னு அடிக்கும் பாருங்க.
நல்லா பெரிய ஃபேனா போட முடியானே.
எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா? அதைத்தான் சொல்ல போறேன். சின்ன ஒரு ரெக்வஸ்ட்,
என்ன
வாங்குறது வாங்குறிய ரெக்க சின்ன ரெக்கையா வாங்கிருங்க.
ஏண்டி
பெரிய ரெக்கையா வாங்கினீங்கன்னா அது பாட்டுக்கு குறை குறை குறைன்னு போட்டு அறுத்து குமிச்சு எடுத்துட்டு.
ஏண்டி ஆண்களுக்கெல்லாம் எதுவும் இல்லையா?
ஆம்பளைக்கு 2030 தான் தயாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பொடப்பா இருக்கிறதுனால எதுவும் கன்ஃபியூஸா போயிடும். ஆமா, நான் பொம்பளைன்னு நீங்க பூரா வாயை பொழந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
என்னடி? ஆமா, என்னடி இப்படி சொல்ற?
சுத்த ஆம்பளை.
ஆண்டவன் கொடுத்தது அங்கங்க அப்படி எப்படி இருக்கு.
அது அது எங்க இருக்கு, அது இருக்குன்னு உனக்கு தெரியுமா? நாடகத்துக்காண்டி பொம்பளை வேஷம் போட்டு இந்த காசை வாங்கிட்டு போய் ஒரு சிப்ப அரிசியை வாங்கி வச்சுக்கிறீங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஊர் நாடகத்துக்கு போயிருந்து ஊரே தண்ணி, மழையும் இல்லை மயிரும் இல்லை, பூரா டாஸ்மார்க்கில் கோட்டரை குடிச்சுட்டு நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க.
சரி, மழையா?
எனக்கு தெரியல.
சரி,
பப்புன் டான்ஸுக்கு முதல்ல பப்புன் வேஷம் போட்டு வரும்ல, வரும்போது இந்த மூலையில இருந்து குறுகுறுன்னு ரெண்டு பேரும் பார்த்தாங்க, அடிவேறு கலக்கிருச்சு.
ஆமா,
அப்பவே எனக்கு ஒரு மாதிரியா வயிற்ற கலக்கிருச்சு. ஒரு மாதிரியா பாக்குறாங்களே, எப்படியோ நம்ம கொல்ல போறாங்க அப்படின்னு நினைச்ச பாரு.
ஆஹா,
அதே மாதிரி நடந்துருச்சு மாமா.
என்ன?
பப்புன் dance முடிஞ்சிட்டு உள்ள போய் பொம்பளை வேஷம் போடுறதுக்காண்டி இந்த பாவாடையை கட்டி இந்த ஜாக்கெட்டை மாட்டி இந்த ஒட்டு முசரை மாட்டிக்கிட்டு இருந்தேன் பாரு. இந்த குறுகுறுன்னு பார்த்தவங்க கொட்டாய்க்கு பின்னாடி வந்திருப்பாங்க போல, எனக்கு தெரியல. வந்தவங்க வாசப்படியா வழி வந்து நல்லா இருக்கீங்களானே, நேற்று எந்த ஊர் போனீங்க அப்படின்னு கேட்டு தொலை வேண்டியதானே.
சரி,
இவங்க கொட்டாய்க்கு பின்னாடி வந்தவங்க என்னை ஒளிஞ்சு பார்க்கறாங்களா, இப்படி கிடுகு இப்படி மோட்டையை போட்டுக்கிட்டு பார்த்துருக்காங்க.
சரி,
பார்த்த முதவி இதுக்கு நேரம் பார்த்துருந்தாலும் காரி துப்பிட்டு போயிருப்பாங்க. நான் இந்த பொசிஷன்ல இன்றைக்கும் இவங்க பார்த்தவங்க இந்த பொசிஷன்ல பேக் பொசிஷன்ல பார்த்துருக்காங்க.
ஆஹா, ஆமா,
இந்த குட்டி கீழே ஒட்டு மச்சம் இருக்கா சாக்கெட் எப்படி இங்க உள்ள சாணாவயல பெண்கள் கூட இப்படி தச்சு போட்டுருக்க மாட்டாங்க.
அது என்னடி வீட்டுக்கு கதவு போட்ட மாதிரி இருக்கு.
நல்லா இருக்க கரையெல்லாம் எப்படி வச்சிருக்கேன் பத்தியில, இந்த கரை மட்டும் 450 ரூபா. எப்படி தச்சிருக்கேன்?
சூப்பர். எங்க வச்சது?
இது வந்து இதுல தச்சது ஒசூர்ல.
இங்க பாண்டிச்சேரியா?
அப்ப பாத்துக்க,
பார்த்துட்டாங்க.
இவங்க இந்த பார்த்துட்டு இவங்க போட்ட போதைக்கு நல்ல நாட்டுக்கட்டியா இருக்கா, அவளை விட்டுறக்கூடாது, தூக்கிடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க இவ்வளவு. இவங்க ரெண்டு பேரும் மட்டுமல்ல, இவங்களுக்கு தெரிஞ்சவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள், அவங்களும் முரட்டு போத மொத்தம் 4 பேரும் என்னமோ ஸ்டெடிக்கு வந்த மாதிரி வந்துட்டாங்க.
சரி,
நான் இந்த ஜாக்கெட் எல்லாம் மாட்டணும்னு ஒரு மாதிரியா தகப்பா தகட்டா வந்து மூச்சு முட்டுற மாதிரி வந்தோம். சரி கொட்டைக்கு முன்னாடி காத்தால போய் நிப்பேன் அப்படின்னு வாசப்படிலேருந்தே காலை தூக்கி வச்சு ரெண்டு பேரும் காலை பிடிச்சா, ரெண்டு பேரும் கையை பிடிச்சா தூக்கிட்டாங்க மாமா, தூக்கிட்டாங்க மாமா.
ஆளை பாரு, எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்க, அறிவு வளரல, முகரைய பாரு. கையை காலை பிடிச்சி தூக்குனாங்கல்ல, வாயில் என்ன இருந்துச்சு? சத்தம் போட வேண்டியானே.
சத்தம் போடலாம் நினைச்சு வாயில துணியை வச்சுட்டாங்க.
நல்ல வேளை துணியை வச்சாங்க.
துணியை தாய வச்சாங்க.
என்ன பண்ணாங்க அப்புறம்?
கொண்டுகிட்டு போறாங்க 4 கிலோமீட்டர் தூரத்துக்கு. கொண்டுகிட்டு போய் பெரிய ஒரு புங்க மர தூரு. அந்த தூர்ல என்னைய 4 பேரும் மல்லாக்க படுக்க போட்டு பார்த்தாங்க பாருங்க. 4 பேரும் தெரிச்சு ஓடி இருக்கான் பாரு ஓட்டம்.
அப்படி ஓடின
அப்ப இவங்க ஓட்ட உதக்கி ஆம்பளை எது பொம்பளை தெரியாம ஓமுக்கு தான் குத்தி போட்டு தெரிஞ்சாங்க. சரி அது இருக்கட்டும், நாங்க ஒரு காவலுக்கு போறோம். இடத்துக்கு தலைமை அம்மா வந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு தோழி ஒருத்தி வந்திருக்கா.
ஓடி இருக்க மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஆளுக்கு கட்டிங்க போட்டிருந்தாங்க.
ஆமா, ஏன் குடுத்து கிழிச்சிருப்பாங்கன்னு தெரியும். சரி அடியே நித்தகு சுலம்பா. நல்லா இருக்கியா?
ஏய் என்னடி இது?
எதுடி?
ஏ இது என்னதுடி?
அதே ஏன் மட்டுந்தேன்
ஏ இது என்னதுடி?
என்ன சொல்லி எடுத்தேன்னா கழட்டி தரேன்.
டேய் அக்கா எவ்வளவு அழகா இருக்கா பத்தியில. அழகு நல்ல அழகு, செப்பு சிலை.
அம்மா அம்மா வர்றாங்களா? அம்மாவை கூட்டிட்டு போயிருவோமா காவலுக்கு?
SM boys. என்ன SMN
S ஆமா.
SMN பாய்ஸ்.
ம்
இங்க இசைக்குழுக்கும் எனக்கும் அன்பை பெற்ற அன்பு ரசிக பெருமக்களுக்கு நன்றி. SMN பாய்ஸ் நன்றி.
ஆமா அம்மா அப்படியே அம்மா
நன்றி. இந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அம்மாய்
சச்சக்கு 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 சச்சக்கு
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா, உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக வாராண்டி வாராண்டி வேண்டி ஒருத்தே என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ
வாணி ராணி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப பூரா வேற ஏதோ என்னமோ கொண்டு வந்துட்டாங்க.
சரி இதெல்லாம் இருக்கட்டும். அப்பா பாத்தீங்கன்னா கண்ணு விதமா காவலுக்கு போகணும்னு சொன்னாங்க.
பார்த்தம்மா. ஆமா போங்கம்மா.
வந்தானே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா? இந்த காவல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு கொஞ்சம் ஆடி பாடி விளையாட்டு அப்புறமா காவலை பார்க்கலாம் நினைக்கிறேன்.
ஆமா போடுங்க சொன்னேன், போடுங்க சொன்னேன்.
இந்த இடத்த பார்க்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க மனசு உனக்கு எப்படி இருக்கு?
அம்மா உங்களுக்கு இடத்த பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு, இவளுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி?
பாச்சாம 1 மணி ஆச்சுன்னா
அது என்னடி வாச்சாமா?
நம்ம பக்கத்து அப்படித்தான் சொல்லுவாரு. பாச்சாம 1 மணி ஆச்சுன்னா டாங்குன்னு எந்திரிச்சிடும்.
ஐயோ அப்படி நிக்க கூடாது, தரித்திரியமே. வாச்சாம இப்படி நிக்க கூடாது.
சில சமயம் கெட்ட கெட்ட சொப்பனமா
அப்புறம்
சில சமயம். சரி அம்மா போடுங்க.
சரி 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 சரி.
குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கரிலே பாச வச்ச ராசா.
குதிரையில பவனி
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கரிலே பாச வச்ச ராசாத்தி, பாச வச்ச ராசாத்தி. ஊர்கோலம் ஊருக்குள்ள ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே மாறாண்டி தெருக்குள்ளே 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 பூமால தோள் மீது போல பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பவனி வரும் மீனாட்சி. பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, பாச வச்ச ராசாத்தி. வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமால போடும் இது திருநாளே, வண்ண பூந்தேரு போட்டி வரும் திருநாளே. வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமால போடும் இது திருநாளே, வண்ண பூந்தேரு போட்டி வரும் திருநாளே. மாறாத எண்ணம் கொண்ட மகராசி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி, ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பவனி வரும் மீனாட்சி. பாண்டியரில் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, பாச வச்ச ராசாத்தி. போடாத வேஷங்களை போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் முடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷங்கள் போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் முடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போற மல்லு கட்ட துணிஞ்சாரு, மகராசை மல்லு கட்ட பணிஞ்சாரு. ஊர் என்ன பேர் என்ன உறவாடும் மனசு என்ன, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சுந்தரிடம் பாச வச்ச ராசாத்தி, ஊர்கோலம் ஊருக்குள்ள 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 மாராண்டி தெருக்குள்ள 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 பூமாலை தோல் மீது போட பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சுந்தரிடம் பாச வச்ச ராசாத்தி. நன்றி நன்றி நன்றி. இந்த பாட்டு நான் பாடினதே இல்லை, இன்னைக்கு தான் உங்களுக்காக நான் எடுத்து பாடினேன். ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நன்றி நன்றி நன்றி.
பறவை
கிடந்த உனக்கு பறவைகள் வந்துருச்சு.
ஒரே ஒரு
ஒரே விரட்ட விரட்டிடுவோம். ஆலோலமாம் ஆலோலமாம் ஆலோலம் சாலோலமே.
பிரேக் இருங்கப்பா. இவ்வளவு தூரம் கும்பாட்சியை வச்சு லட்சக்கணக்கில் காசை செலவழிச்சு இருக்கட்டுமே. காலைல தானே ஆம்பளை பூரா பச்சை சட்டை போட்டு பெண்கள் பூரா பச்சை சேலை கட்டி அதுல இடையில கிராஸா ஒரு பச்சையும் புழுவுமா கலந்து, ஆமா ஆமா அப்படிலாம் கட்டி இவ்வளவு தூரம் வள்ளியம்மா லட்சுமிதே எங்களுக்கு வேணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்து
கும்பாபிஷேகத்தாக நானும் வச்சிருக்காரு. ப்ளூ வயசான டிக்கெட்டுக்கெல்லாம் அந்த மாதிரி. ரொம்ப விளம்பரம் வேணாண்டி, உடம்புக்கு ஆகாது.
எதுக்கு வள்ளியம்மா ஆடணும்னு ஒரே ஏக்கத்துல உட்கார்ந்துருக்காரு ஐயா.
எதுக்கு அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க நல்லா பேசுவாங்க, பாடுவாங்க. எப்படி பாடுறாங்க எப்படி பேசுறாங்கன்னு பாப்போமே அப்படிங்கிறதுக்காக கூடுது.
ஐயோ அம்மா இந்த பாருங்க பத்தியில
என்னது யாருடி?
அண்ணே ஒத்த கையை ஊண்டிக்கிட்டு இப்படி மல்லாக்க பொழந்துக்கிட்டு பாக்குறாருன்னா என்ன காரணம்?
எதுக்கு
நம்ம ஆடணுங்கிற ஒரு நோக்கத்துலதான் அவர் பாத்துக்கிட்டு இருக்காரு.
அப்படி ஆடலாமா? ஆடலாமா உங்களுக்கா?
ஆட சொல்லுவாக்கா, ஆட சொல்லுவாக்கா, கிருன்னு உட்காந்துருக்கலாக்கா.
ஆலோலமோ ஆலோலமோ ஆலோலம் சாலோலமே. சின்னஞ்சிறு சிட்டுகளா செம்பருந்தி கூட்டங்களா.
ஏய், இவ்வளவு நேரம் இந்த ஆட்டம்லாம் நல்லா ஆனா இதை மட்டும் ஏண்டி ஒரு மாதிரி வித்தியாசமா ஆடுற?
என்னைக்குமே ஃபிங்கரை நல்லா வச்சுக்கணும். ஃபிங்கரை வச்சு நல்லா வச்சுக்கணும்.
ஸ்பிங்கர் இல்லடி, ஃபிங்கர். என்னடி அளவு படிச்சு தொலைச்ச நீ?
ஃபிங்கரை, ஆமாம், ஃபிங்கரை நல்லா வச்சுக்கணும்.
அதுக்கு நீ தமிழ்ல சொல்லிருக்கலாம். விரல்களை நல்லா வச்சுக்கணும்.
ஆமாம், இதுக்கு வேலை கொடுக்கலைனாவே அந்த நரம்பு பிடிச்சி இழுத்துக்கும்.
சரி, நான் கேக்குறேன், இவங்கெல்லாம் இரவு முழுக்க வாசிக்கிறாங்க.
ம்,
இந்த விரல் இருந்தா தான் அவங்களால வாசிக்க முடியும்.
ஆமாம்
அவங்க அதுக்கு பயிற்சி எடுக்கிறாங்கன்னா பரவாயில்ல, நீ எதுக்கு எடுக்கிற?
ஆமாம், நம்ம எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆடும் போது ரத்த ஓட்டம் பூரா சர்க்குலேஷன் இங்கே காலில் இருந்து பாதத்துல இருந்து உச்சிக்கு வரும். உச்சிக்கு வந்து
என்னடா சின்னஞ்சீரி சிட்டிகளா, சின்னஞ்சீரி சிட்டிகளா, செம்பருந்தி கூட்டங்களா, பட்டவிடும் பறவைகளா, கதிரை கைகளா, ஆலோலம் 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 ஆலோலம். அப்பாடா, என்னடி எந்த நன்றி நன்றி நன்றி.
கை தட்டலாம். கண்ணு
என்னடி எந்த பறவையுமே போகவே இல்லை, ஏண்டி
பூரா கவலைப்பட்டு உட்காந்துருக்கு, காசு போச்சேன்னு.
காசு போச்சேனா? சரி அப்படிலாம் நினைச்சிருக்க மாட்டாங்கடி.
ஏங்க அப்படி உட்காந்துருக்காங்கன்னா ஊர்ல வரி காசு ரொம்ப போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அதனால பாதி சந்தோஷமாவும் இருக்க முடியாம, பாதி துக்கமாவும் இருக்க முடியாம நடுநிலையில உட்காந்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ஆ சரி, ஒண்ணு பண்ணுவோமா? நம்ம ஆளுக்கு ஒரு பக்கமா போய் நிப்போம்.
ஆமாம்மா.
என்ன தவமுனி வந்தவங்க ஞானிகள்லாம் வரக்கூடிய இடம்.
ஓ,
என்னடி ஊ ஆண்டுகிட்டு இருக்கீங்க?
இதத்தான் பாயிண்ட் டு பாயிண்ட்.
ஏய், விவரமா வினயமா கேளுங்க. தவ முனிவர்கள் தவ ஞானிகள்லாம் வரக்கூடிய இடம். அப்படி யாராவது வந்தா என்னைய கூப்பிடுங்க.
சரிங்கம்மா,
வேற யாரும் வந்தா நீங்களே பாத்துக்கோங்க.
நாங்க பாத்துக்கிறோம்.
போமா?
போம்மா.
சோ.